அம்மா சொல்லு.
நானே நன்னே நானம்மா.
ராந்தையர் தன்னே நன்னே நானே நன்னா நானே நன்னா நானே நன்னே நானே நன்னா.
ரத்தினம் சொல்லப்ப சொல்லு. தாந்தையார் பவளத்திலே தாயே தேரு செய்து தேரு செய்து தம்பியர்க்கு இப்போ காரும் அம்மா.
ரத்தினந்தேரை சொல்லம்மா சொல்லு. ராந்தையர் பவள தேரோதையே நாட்டில் இல்லை நாட்டில் இல்லை வேறு வேறு தனே போ.
அப்படி சொல்லு. ஆமான் சொல்லு. தாந்தையார் தங்கத்திலே கண்ணே தேரு செய்து தேரு செய்து தம்பியாரே இப்போ பாருங்க.
ரத்தினந்தேரை சொல்லம்மா சொல்லு. ராந்தையர் தங்க தேரோதையே தருமர் தந்தார் தருமர் தந்தார்.
ரத்தினம் சொல்லப்ப சொல்லு.
ராமையனுக்கு இப்போ வேண்டாம் அம்மா.
ராந்தையார் பச்சை கல்லால் கண்ணே தேரு செய்து தேரு செய்து பாலகனே இப்போ தாருங்கண்ணே.
ரத்தினந்தேரை சொல்லம்மா சொல்லு. ராந்தையர் பச்சை கல்லோதையே பாட்டன் தந்தார் பாட்டன் தந்தார்.
அப்படி சொல்லு. ஆமான் சொல்லு.
பாலனுக்கு இப்போ வேண்டாம் அம்மா.
ராந்தையார் நீலக்கல்லால் கண்ணே தேரு செய்து தேரு செய்து நிச்சயமா இப்போ தாருங்கண்ணே.
ரத்தினந்தேரை சொல்லம்மா சொல்லு. ராந்தையர் நீல கல்லோதையே கிருஷ்ணர் வந்தார் கிருஷ்ணர் வந்தார்.
ரத்தினம் சொல்லப்ப சொல்லு.
நிச்சயமா இப்போ வேண்டாம் அம்மா.
ராந்தையார் சந்தனத்தால் கண்ணே தேரு செய்து தேரு செய்து தம்பியாரே இப்போ தாருங்கண்ணே.
ரத்தினந்தேரே சொல்லம்மா சொல்லு. ராந்தையர் சந்தனமோ தயே தர்மர் வந்தார் தர்மர் வந்தார்.
அப்படி சொல்லு. ஆமான் சொல்லு.
ராமையனுக்கு இப்போ வேண்டாம் அம்மா.
ராந்தையார் பொன்னினாலே கண்ணே தேரு செய்து தேரு செய்து குழந்தீரானே உனக்கு தாருங்கண்ணே.
ரத்தினந்தேரே சொல்லம்மா சொல்லு. ராந்தையர் பொண்ணு தேரோதையே மெத்த உண்டு மெத்த உண்டு.
ரத்தினம் அப்படி சொல்லு.
பாலனுக்கு இப்போ வேண்டாம் அம்மா.
ராந்தையார் வெள்ளியிலே கண்ணே தேரு செய்து தேரு செய்து விளையாடோ இப்போ காருங்கண்ணே.
ரத்தினந்தேரே சொல்லம்மா சொல்லு. ராந்தையர் வெள்ளி தேரோதையே கருத்து போலே கருத்து போலே வேறு தேரோதையே தரம் இப்போ.
அப்படி சொல்லு. ஆமான் சொல்லு. ராந்தையா தன்னே நன்னே யாரே நம்மா யாரே நம்மா ஆனானே நன்னே நம்மா.
சத்தினந்தேரே சொல்லம்மா சொல்லு. ராந்தையர் தங்க தட்டோ இப்போ வேணாமங்க வேணாமங்க.
ஆமான் சொல்லு. அப்படி சொல்லு.
கைதட்டோ போதுமெங்க.
ஆந்தையா தன்னம் நன்னே நன்னே நானே நன்னா.
திறந்தது.
நானே நன்னா.
சொல்லம்மா சொல்லு.
நானே நன்னே நானும் நன்னா.
ராந்தையர் காசு பணம் இங்கே வேணாமங்க.
அவன் சொல்லு.
வேணாமங்க.
அப்படி போலே.
கரபோச இங்கே போதுமங்க.
ஆந்தையா தன்னம் நன்னே நன்னே நானும் நன்னா.
திறந்தது.
நானே நன்னா.
சொல்லம்மா சொல்லு.
நானே நன்னே நானும் நன்னா.
ராந்தையர் தன்ன நன்னே நன்னே நானே நன்ன.
ரத்தினம் சொல்லப்ப சொல்லு.
நானே நன்ன. நானே நன்னே நன்ன.